ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா கலந்து விடும் போதே கருவேப்பிலையும் பூண்டோட வாசனை, இந்த கடலைப்பருப்பு இப்போ தானே சாப்பிடணும், அது போல இருக்கும் டேஸ்ட் அவ்வளோ ஒரு super. Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் Kara kadala paruppu தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kara kadala paruppu தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப் கடலைப்பருப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போது கடலைப்பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு இதில் நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நல்லா ஊறி வந்துடும் கடலைப்பருப்பு. மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நம்ம பட்டாணி கடலை தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது நீங்கள் ஊறுந்த நகத்தில் உடச்சி பார்த்தாவே போதும். இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா உடையுது பாருங்கள். இப்போ இதை தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடலைப்பருப்பு வடிகட்டுறதுக்கு இது மாதிரி ஒரு ஜன்னி தான் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பால்லாம் வடிகட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் அந்த கடலைப்பருப்பை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பை வடிகட்டிட்டோம். தண்ணியெல்லாம் வடிகிற மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்படியே மாற்றி வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடும். துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சிடும். மாற்றி வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு பத்து நிமிஷம் தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. நான் இப்போது கடலைப்பருப்பு உணர்த்தி எடுக்கிறதுக்காக ஒரு காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெயிலில் காய போட்டிங்கன்னா திரும்பவும் நல்லா காய வைக்காமல் இருந்து பார்த்தீங்களா கடலைப்பருப்பு, அது மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் ஃபேன் காற்று கீழே ஒரு துணியை விரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோம்ல, கடலைப்பருப்பை உள்ள உள்ள சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே தண்ணி நல்லா வடிஞ்சிடும். தண்ணி லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வடிஞ்சிடும். இப்போ இது ஃபேன் காற்று கீழே கடலைப்பருப்பு நல்லா காய வச்சுக்கோங்க. ஓ கடலைப்பருப்பு எல்லாத்தையும் காட்டன் துணியில் போட்டுட்டோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா தண்ணி இழுத்துடும். நீங்கள் இது மாதிரி செய்ய விருப்பம் இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு மேலே ஒத் ஒத்தி ஒத்தி எடுத்தால் கூட சீக்கிரமாக உணங்கிடும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இதை ஃபேன் காற்று கீழே விட்டுடுங்க, நல்லா உணர்ந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு நல்லா காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், ஈரமாக தான் இருக்கும், ஆனால் கையில் ஒட்டாத அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும் பாருங்கள். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இப்போது இதை ஒரு நல்லா கண் காஞ்ச பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. தண்ணி இல்லாத பாத்திரத்துக்காக மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொரிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு வானல் வச்சுக்கிட்டேன். இதில் ஒரு கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இரும்பு வானலில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம தேங்காய் பால் தண்ணியெல்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, ஃபில்ட்ரு இதுதான் எடுத்திருக்கோம். இது மாதிரி இருந்தால் தான் பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் கடலைப்பருப்பு அப்படியே உள்ளே விட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்குள்ளே கலர் மாறிடும். நமக்கு இது மாதிரி இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஜல்லடையை உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, இது உள்ளே சேர்த்துக்கோங்க. கையில் எதுவும் படாது. நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்ததுனால இந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா பொரிஞ்சு செவந்து வரும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பொரிஞ்சு வரும்போது இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா க கலரு மாறி கடலைப்பருப்பு நல்லா வறுந்து வரும். இப்போ கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் இது மாதிரி கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் ஸ்பூன் வச்சு கூட கலக்கி கொடுத்துக்கோங்க, மேலே எதுவும் தெரிக்காது. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு பொரிஞ்சு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. நமக்கு சீக்கிரமாகவே எண்ணெய் சூப்பராக வடிஞ்சிடும். இப்படி தூக்குறீங்களா பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா வடியுது பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ இது நல்லா வடிகட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இருக்கிறத கடலைப்பருப்பை வறுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடலைப்பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அந்த பாத்திரத்தையே உள்ள வச்சுக்கோங்க. இதில் தட்டி வச்சிருக்கிற பத்து பல்லு பூண்டு இதை உள்ள சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்போட பூண்டு சேர்த்து பண்ணும்போது நல்லா செரிமானமாகும், வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க எண்ணெயிலேயே பூண்டை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா? நல்லா வாசனை வரவே ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் தட்டி செய்யும்போது பூண்டை தோலோட சேர்க்கணும், அப்போ தான் இதோட வாசனை இன்னும் பல மடங்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாதிரி வந்துருது பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல கடலை பருப்பு, அது கூடவே இதை சேர்த்துக்கோங்க. அதே பாத்திரத்தை எண்ணெய்க்குள்ளேயே வச்சுக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சா நல்லா வாசனை வரும். லோஃபில் வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த உடனே பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு கருவேப்பிலை. இதை வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்கோம்ல கடலை பருப்போடையே சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வறுத்து எடுத்தோம்ல கடலை பருப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. காரத்துக்காக. அந்த அளவுக்கு காரம் இருக்காது, கொஞ்சம் கலரும் இருக்கும். காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு எல்லா கடலைப்பருப்போடும் படுற மாதிரி நல்லா உப்பும் மிளகாத்தூளும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம வறுத்தது எண்ணெய் எதுவும் குடிக்காமல் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எண்ணெய் எதுவுமே துளி கூட எண்ணெய் குடிக்கல. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் நான் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா உப்பும் ம மிளகா மிளகாத்தூளும் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், பார்க்குறப்ப எல்லாம் ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரக்கடலை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டிலே ட்ரை பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.